அது குரு பலம் வந்துடுது, ஐ சூப்பரு, அவருக்கு வந்து கோல்சார ரீதியாக சூப்பர், அவர் குரு பார்த்துட்டார், கலத்திரத்தை பார்த்துட்டார், சூப்பர், இந்த ஒன்பதாம் இடத்தை பார்த்தாச்சு, செம்ம சூப்பர். அது கிடையாதுங்க. நான் சொல்கிறது வந்து கட்டத்தில் அவங்களோட ஜனனகால ஜாதகத்தில் வெறும் குரு மட்டுமே ஒருத்தருக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறது இல்லை. அதை ஃபஸ்ட்டு தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும். அப்படிங்கும்போது இந்த மாதிரி விஷயங்களை பார்க்குறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது விஷயம், உண்மையாகவே அது பொண்ணாக இருக்கட்டும் பையனாக இருக்கட்டும், அந்த ஜனனகால ஜாதகத்தில் ரொம்ப கெடுகாலங்களில், கெடுகாலம்னா நீங்கள் ஒன்றே ஏழரை நாட்டு சனி கெட்டதோ அஷ்டமத்து சனி கெட்டதோ அப்படிலாம் பார்க்கக்கூடாது. ஜனனகால ஜாதகத்தில் நல்ல நிலைகளில் கிரகங்கள் அடைஞ்சிருந்தால் இந்த ஏழரை நாட்டு சனியும் அஷ்டமத்து சனியும் ஒன்றும் செய்யாது. ஒருவேளை அந்த ஜனனகால ஜாதகத்தில் வரக்கூடிய காலங்களில் கோல்சார ரீதியாக ஏழரை நாடு சனியும் இருந்து அஷ்டமத்து சனியும் இருந்து ஜனனகால ஜாதகத்திலையும் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு தான் அந்த டைம் பாதிக்கும். அதனால் ஏழரை நாடு சனியில் கல்யாணமே பண்ணக்கூடாதுன்னு ஏழரை வருஷம் அந்த வயசுக்கு வந்தவங்க கல்யாணமே பண்ணாமல் இருக்க முடியுமா? அப்படி கிடையாது. அதனால் நீங்கள் எல்லாமே நம்ப வேண்டிய விஷயம் என்னென்னா, உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு கட்ட பொருத்தம் என்பது அந்த பையனோ பொண்ணோ அந்த ஜாதகத்தை எடுத்து உட்காந்தோம்னா தெரியும், சரிங்களா? இந்த நட்சத்திர பொருத்தம் இல்லைன்னு நான் சொல்லலை, பட் அந்த பத்துக்கு ஏழு போடுறது, பத்துக்கு ஆறு பொருத்தம் போடுறது, இது ஒரு பக்கம் வச்சுருந்தாலும் வாழ்க்கை ஃபுல்லாக நல்லா இருக்குமா, இந்த லக்னத்துக்கு இந்த லக்னம் வருமா, அதே மாதிரி இந்த கட்டத்துக்கு இந்த கட்டம் ஒத்து வருமா, இந்த கேரக்டருக்கு இந்த கேரக்டர் ஒத்து வருமானா, ரெண்டு இதையும் ஒப்பிட்டு பார்த்து கரெக்டாக பண்ணக்கூடிய அமைப்பில் பண்ணினால் அந்த ஜோதிட ரீதியாக நீங்கள் பார்க்கக்கூடிய அமைப்புகள் வந்து ஃபெயிலியர் ஆகாது. அதை விட்டுட்டு ஆன்லைனில் ஃப்ரீ Astrology சொல்கிறாங்க, ஃப்ரீ ஆப் இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டால் அதில் நட்சத்திர பலன் மட்டும்தான் வரும். அதை நம்பி பெரிய முடிவுகள் எடுக்க வேணாம். அந்த மாதிரி விஷயங்களை பண்ணும்போது தான் இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக எத்தனையோ பேருக்கு நம்ம பொருத்தங்கள் பார்த்து கொடுத்து இன்றைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க அப்படின்னா, பல தலைமுறையாக நாங்கள் இருக்கோம் இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கோம்னா காரணம் என்னென்னா, கட்ட பொருத்தத்தையும் பார்த்துட்டு நீங்கள் முடிவெடுத்தால்தான் அது வந்து ஜெயத்தை கொடுக்குங்கிறது தான் உண்மை.